முதல் அமெரிக்க போப் ஆண்டவர் தெரிவு செய்யப்பட்டார். வத்திக்கானில் பல நாடுகளைச் சேர்ந்த ஆகப்பெரிய கார்டினல் குழு சேர்ந்து புதிய போப் ஆண்டவரை வெற்றிகரமாக தேர்வு செய்துள்ளனர். முதல் அமெரிக்க போப்பான இவர் பெயர் ராபர்ட் ப்ரொவர்ட்ஸ். ராபர்ட் ப்ரொவர்ட்ஸ். உலக கத்தோலிக்க திரு அவையை வழிநடத்தும் 267ஆம் புதிய போப்பாக தேர்வு செய்யப்பட்டுள்ள திரு ராபர்ட் போப் லியோ என்று அழைக்கப்படுவார். புதிய போப் தெரிவாகியுள்ள செய்தியை கேட்டு கத்தோலிக்க சமூக ஊடகங்களில் பகிர்ந்து தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்து வருகின்றனர். உலகம் முழுவதும் உள்ள 1.4 மில்லியன் கத்தோலிக்கர்களின் தலைவரான போப் பிரான்சிஸ் ஏப்ரல் 28ஆம் தேதி காலமானார். அதனைத் தொடர்ந்து அடுத்த போப் யார் என்பதை தெரிவு செய்ய ரோமன் கத்தோலிக்க கார்டினர்கள் புதிய சிஸ்டின் சிற்றாலயத்துக்கு திரும்பினர். மே 7ஆம் தேதி 1.4 மில்லியன் கத்தோலிக்கர்களின் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான சடங்குபூர்வ நடைமுறையை தொடங்கினர். எனினும் இரு நாட்களாக நிலவிய இத்தேர்வு தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. புதிய திருத்தந்தையை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு இன்று வத்திக்கானில் உள்ள சிஸ்டைன் தேவாலயத்தில் நடைபெற்றது. அதனை அடையாளப்படுத்தும் விதமாக வத்திக்கானில் உள்ள சிஸ்டின் தேவாலயத்தின் மேல் பகுதியில் உள்ள குழாயிலிருந்து வெண்மையான புகை இன்று வெளியேறியுள்ளது. அதன்படி புனித பீட்டர் சதுக்கத்திற்கு மேலே உள்ள மாடியில் புதிய பாப்பரசர் தோன்றி மக்களுக்கு தனது உரையை வழங்கினார். புகைப்போக்கிலிருந்து வெள்ளை புகை வெளியேறியதால் புனித பீட்டர் சதுக்கத்தில் கூடியுள்ள மக்கள் ஆரவாரம் செய்து தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். 70 நாடுகளிலிருந்து வந்த 133 கார்டினல்கள் இந்த ரகசிய வாக்கெடுப்பில் பங்கேற்றனர். இது 2013ஆம் ஆண்டில் நடைபெற்ற கடந்த கான்கிளேவ் கூட்டத்தில் பங்கேற்ற 48 நாடுகளிலிருந்து வருகை தந்த 115 கார்டினல்களை விட அதிகமாகும் என கூறப்படுகிறது. புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான கர்தினல் குழுவினர் மாநாடு வத்திக்கானில் புதன்கிழமை ஆரம்பமானது. முதலில் இடம்பெற்ற வாக்குப்பதிவுக்கு பின்னர் கரும் புகை வெளியேறியுள்ளது. இதன் அர்த்தம் புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்படவில்லை என்பதாகும். பாப்பரசர் பிரான்சிஸ் கடந்த மாதம் 21ஆம் தேதி இறந்ததன் பின்னர் திருவுடல் 26ஆம் தேதி ரோமில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதன் பின்னர் 9 நாட்கள் வத்திக்கானில் துக்கம் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நடைமுறைக்கு பின் புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டன. இதற்காக உலகமெங்கிலுமிருந்து வத்திக்கானில் குவிந்திருந்த கார்டினல்கள் அடுத்தடுத்து சந்தித்து ஆலோசனை நடத்தினர்.